ஒவ்வொரு கத்தோலிக்கரும் ஒரே ஒரு தேவனே உள்ளார் என்பதை உறுதியாக நம்ப வேண்டும். பல தேவன்கள் இல்லை, வானத்தையும் பூமியையும் படைத்த ஒரே கர்த்தர்தான் தேவன். தேவன் சுத்தமான ஆவி, அவருக்கு தொடக்கம் இல்லை, முடிவும் இல்லை. அவர் மாறாதவர், எங்கும் உள்ளவர், எல்லாவற்றையும் அறிந்தவர், பார்க்கும்பவர், அவர் விரும்புகிறதை செய்ய வல்லவர். அவர் சகல நிறைவிலும் அளவற்றவர். இந்த ஒரே தேவனில் மூன்று தெய்வீக நபர்கள், பிதா, புத்திரன், பரிசுத்த ஆவி. அவர்கள் மூன்று தேவன்கள் அல்ல, மூன்று நபர்கள் என்றாலும் ஒரே தேவன். பிதா யாரிடமிருந்தும் தோன்றவில்லை, புத்திரன் என்றென்றும் பிதாவிடமிருந்து பிறப்பிக்கப்பட்டவர், பரிசுத்த ஆவி பிதாவிலும் புத்திரனிலும் இருந்து புறப்படுகிறார். அவர்கள் சக்தியிலும் மாட்சியிலும் சமமானவர்கள், ஒரே தேவன், மூன்று நபர்கள். நாம் நம்புவது, தேவன் தூதர்களை படைத்தார். சிலர் சத்தியமாக இருந்தனர், சிலர் பாவம் செய்து வீழ்ந்த தேவர்களாக மாறினர். தேவன் ஆதாமையும் ஏவாளையும் படைத்து தரைச் சொர்க்கத்தில் வைத்தார். அவர்கள் கீழ்ப்படியாததால் மூலப்பாவம் உலகில் நுழைந்தது. அதனால் நாமும் காயமடைந்த இயல்புடன் பிறக்கிறோம். அவரே இரட்சகரை அனுப்பாவிட்டால் நித்திய இழப்பில் இருந்திருப்போம். ஆனால் தேவன் நமக்கு இரட்சகரை அனுப்பினார், இயேசு கிறிஸ்து. அவர் உண்மையான தேவனும் உண்மையான மனிதரும், நித்தியத்திலிருந்தே தேவன், இந்த உலகில் பிறந்த நொடியிலிருந்தே பரிபூரணமான மனிதன். அவர் மரிய மாதாவின் கர்ப்பத்தில் எந்த மனித தந்தையும் இல்லாமல் பரிசுத்த ஆவியால் கருத்தரித்தார். மரியா பெண்களில் ஆசீர்வதிக்கப்பட்டவர், முதல் நொடியிலிருந்தே மூலப்பாவம் இன்றியவளாக காத்துக்கொள்ளப்பட்டார். அவர் எப்போதும் தூய கன்னியாகவே இருந்தார். இயேசு பூமியில் கத்தோலிக்க மதத்தை நிறுவினார். சிலுவையில் தன்னை உலக பாவங்களுக்கு பலியாக அர்ப்பணித்தார். அவரின் மூலம், அவரின் மூலம் மட்டுமே கிருபை, தயை, இரட்சிப்பு நமக்கு கிடைக்கின்றன. இயேசு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். 40 நாட்கள் சீடர்களுக்கு தோன்றினார். பின்னர் விண்ணோக்கி என்றென்றும் நமக்காக நடுவாயிருக்கிறார். அவரது வாக்குத்தத்தப்படி அவர் பரிசுத்த ஆவியை திருச்சபையின் மேல் அனுப்பினார். அவர் எப்போதும் திருச்சபையோடு இருந்து அதை சத்தியத்தில் நடத்துகிறார். எனவே நாங்கள் நம்புவது, ஒரே பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபைக்கு வெளியே இரட்சிப்பு இல்லை. ஏனெனில் ஒரே இரட்சகர் இயேசு கிறிஸ்துவும், அவர் ஒரே ஒரு திருச்சபையையே நிறுவினார்.